ஜூலை மாதம் 21ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 27 2025 வரைக்குரிய ரிஷபராசிக்கான வார ராசி பலன்களை தற்பொழுது பார்க்கவிருக்கின்றோம். அன்புள்ள ரிஷபராசி அன்பர்களே, ராசியாதிபதியான சுக்கிர பகவான் ராசியிலே ஆட்சி பெறுவதும் 26ஆம் தேதி அன்று ராசிக்கு 2இலே வாக்குஸ்தானம் தனம் குடும்பஸ்தானத்தில் சென்று குருவோடு சேர்க்கை பெறுவது பெற்று இவ்வாரத்தை பொறுத்தவரை சுக்கிரன் சிறப்பாக இருக்கின்றார். மூன்றாம் இடத்தில் சூரியன் புதன், புதன் வக்ரம், அதுவே உங்களுக்கு யோகம். 11ஆம் இடத்தில் சனி, அவரும் வக்ரம். யோகத்தை தரக்கூடியவர்கள் வக்ரமாக இருக்கின்ற பொழுது அந்த யோகத்தை பெறுகின்ற வழி வேகமாகவும் வீரியமாகவும் இருக்கும். 5க்குரிய புதனும் 11க்குரிய அது உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடம் மற்றும் 10க்குரிய சனியும் அவர்கள் வக்ரமாக இருந்து சனிக்கு புதனும் அவர்களுக்குள் கோணத்தில் இருப்பது பலமானது. மூன்றாம் இடத்தில் சூரியன் இருப்பது சிறப்பானது. அதாவது சனி உங்களுக்கு மீனத்தில் இருக்கின்றார். மீனத்திற்கு 5ஆம் இடம் கடகராசி. அந்த இடத்தில் தான் புதன் வக்ரமாக இருக்கின்றார். சனிக்கு புதன் 5ஆம் இடத்தில் கோணத்தில் இருக்கிறார். அது ஒரு யோகமான அமைப்பு. அவ்வாறு பார்க்கின்ற பொழுது இவ்வாரத்தை பொறுத்தவரை உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துக்குரிய சந்திர பகவான் ராசியிலே உச்சம் பெறுவதும், 2இலே குருவோடு சேர்க்கை பெற்று 3இலே ஆட்சி பெற்று 4இலே சந்திரன் செவ்வாயோடு சேர்க்கை பெறுகின்ற சந்திரமங்கலம் என்று மனோகாரகனும் பலமாக இருக்கின்றார். ஆடி அமாவாசை வாரத்தை பொறுத்தவரை முன்னோர்களையும் பித்ருக்களையும் வணங்குங்கள், வெற்றிகளை தருவார்கள் அவர்கள். இவ்வாரத்தை பொறுத்தவரை உங்கள் மனம் மிக மிக வேகமாகவும் வீரியமாகவும் உற்சாகமாகவும் செயல்படும். எந்த ஒரு காரியத்திலும் சரியான திட்டமிட்டு அதற்குரிய முயற்சியிலே உங்களுடைய வேகமான படிகள் என்று ஒரு புலி பாய்ச்சலாக இந்த வாரம் உங்களுடைய செயல்கள் இருக்கும். அது ஒரு யோகத்தை தரக்கூடிய அமைப்பு. பொதுவாக ரிஷபராசியில் பிறந்தவர்கள் கடின உழைப்பாளி. இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்கள் உழைப்புக்கேற்ற ஒரு நல்ல வெற்றிகளையும் நீங்கள் பெறுவீர்கள். எந்த ஒரு முயற்சியிலும் தைரியமான முடிவுகளை எடுங்கள். இந்த வாரத்தை பொறுத்தவரை சாதகமாக இருக்கின்றது கோள்கள். ஆகையால் இந்த வாரம் உங்களுக்கு ஒரு சாதகமான வாரமாக அமைந்திருக்கின்றது. பொருளாதார முன்னேற்றம் என்று பார்க்கின்ற அதுவும் சிறப்பு. ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். மருத்துவ செலவுகள் எவையும் இல்லை. உற்சாகமான சூழ்நிலைகள் இருக்கும். மற்றவர்களுடைய ஒத்துழைப்பும் பலமாக இருக்கும் என்று பார்க்கின்ற பொழுது இவ்வாரம் உங்களுக்கு ஒரு வெற்றிக்குரிய வாரமாக இருக்கின்றது. இதுவே இவ்வாரத்தை பொறுத்தவரை புதுபலனாக பார்க்கின்ற பொழுது இருக்கின்றது. நலம் பெறுக, வளம் பெறுக.
துறை ரீதியாக பார்க்கின்ற பொழுது தொழில் வியாபாரி என்பவர்களுக்கு 10லே ராகு அமர்ந்து குருவோடைய பார்வை பெற்று குருவோடு நட்சத்திர பரிவர்த்தனை, 10க்குரிய சனீஸ்வர பகவான் 11ஆம் இடத்தில் வக்ரம் பெறுகிறார். பொதுவாக உபசயஸ்தானம் என்கின்ற 3, 6, 10, 11 அசுபகிரகங்கள் வக்ரம் பெறுவது யோகம். ஆகையால் சனி 11 வக்ரம் பெறுவதனால் பாதிப்பு, லாபத்தில் இல்லை குறைவு, பெரிய அளவிலே பாதிப்புகள் என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் அது உண்மை அல்ல. உண்மையாக பார்க்கின்ற பொழுது சனி வக்ரம் அடைவதே ஒரு சிறப்பு. அது எந்த இடத்தில் வக்ரம் அடைகிறார் என்பதை பொறுத்தே நன்மைகள் இருக்கின்றது. இவ்வாறு பார்க்கின்ற பொழுது குருவோடே வீட்டில் அமர்ந்து குருவுக்கு கேந்திரத்தில் சனி அமர்ந்து வக்ரம் பெறுவதனால் சனி உங்களுக்கு நன்மையே செய்வார், லாபத்தை தான் கொடுப்பார். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை பணம் பல வகையில் வந்து உங்களுக்கு வழியிலே இருக்கும். கடன்களை தீர்க்கக்கூடிய பண வரவுகளும் சிறப்பாக இருக்கும். வீண் செலவுகள் இருக்காது. செலவுகள் என்பது உங்களுக்கு மனதுக்கேற்றவாறே அமையும். ஆகையால் இந்த வாரம் அரசாங்கத்திடம் நல்ல ஆதரவு, ஊழியர்களிடம் நல்ல உழைப்பின் அர்ப்பணிப்பு சிறப்பாக இருக்கும் என்று உங்கள் முயற்சிக்கான வெற்றிகள் இந்த வாரம் பொருளாதார ரீதியாக பெரிய அளவிலே நன்மைகளை கொடுக்கும். அடுத்ததாக உத்தியோகம் என்று பார்க்கின்ற பொழுது ரிஷப ராசியில பிறந்த நீங்கள் மூன்றிலே சூரியன் அமர்ந்திருப்பதினால் அவர் உங்களுடைய உழைப்புக்கேற்ற அங்கீகாரத்தை பெற்றுத் தருவார். உயர் அதிகாரியின் நட்புறவு நன்றாக இருக்கும். சக ஊழியர்கள் பகமை காட்ட மாட்டார்கள். எந்த ஒரு விஷயத்திலும் அவர்கள் மீது உங்களுடைய ஆதிக்கம் செலுத்தக்கூடிய வல்லமையும் உங்களிடம் இருக்கும். எனவே உத்தியோகத்தை பொறுத்தவரை இந்த வாரம் ஆற்றல் அதிகமாக உங்களிடமும் மற்றவர்களிடம் எந்த ஒரு விஷயத்திலும் பயமில்லாத ஒரு வாரமாக, வெற்றிக்குரிய வாரமாக உங்களுக்கு அமையும். பெண்களுக்கான பலன்களில் திருமணமான சகோதரிகள் என்று பார்க்கின்ற பொழுது குடும்பஸ்தானத்திலே குரு அமர்ந்திருப்பது சிறப்புக்குரியது. இப்பொழுது சுக்கிரனும் இந்த வாரத்திலே ராசியிலும் பிறகு இரண்டுக்கும் வருகிறார். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், குழந்தைகளிடம் அன்பை காட்டுவீர்கள், அவர்களுடைய கல்வியிலும் மேன்மை இருக்கும் என்று இந்த வாரம் உங்கள் மனதுக்கேற்றவாறு இனிதாகவே அமையும். திருமணமாகாத சகோதரர்கள் குருபலமும் சிறப்பாக இருக்கின்றது. சுக்கிரனும் சாதகமாக இருக்கின்றார். களத்திரக்காரகன் சுக்கிரன். ஆகையால் திருமணத்துக்குரிய முயற்சி நல்ல வரணும். இந்த வாரம் தடைகளிலே அமைவதில்லை. மறுமணத்துக்கான முயற்சி என்று பார்க்கின்ற 11ஆம் இடமே மறுமணஸ்தானம். அவ்வீட்டிலே சனி வகரமாக இருப்பதனால் மறுமணத்துக்குரிய முயற்சியில் அவ்வீட்டுக்கு அதிபதி குரு இரண்டில் இருப்பது நல்ல வரன் அமையக்கூடிய யோகம் இருக்கின்றது. திருமணம் மற்றும் மறுமணம் பார்க்கின்ற பொழுது வரன்களை தேடிக்கொண்டிருக்க அன்பர்கள் எனது ஜோதிட மேற்பார்வையிலே எனது தலைமையிலே கடந்த 20 வருடமாக சென்னை வாலாஜா ரோடிலே இயங்கிக் கொண்டிருக்கின்ற நிறுவனமே BharatMatchPoint.com திருமண இணையதளம். வரன்களை தேடிக்கொண்டிருக்கும் அன்பர்கள் இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். காதல் மகிழ்ச்சியை தரும், சந்தோஷம் இந்த வாரம் எந்த விதத்திலும் குறைவில்லாமல் அளவில்லாத ஒரு அன்பை காட்டுவீர்கள். அவர்களும் உங்களிடம் காட்டுவார்கள். காதலை வெளிப்படுத்தலாமா? சாதகமே இந்த வாரத்தை பொறுத்தவரை.
கலைத்துறை ஏற்றத்தை கொடுக்கும். பெரிய அளவில் புகழை பெறுவீர்கள், வெற்றிகளை பெறுவீர்கள். படைப்புகள் அதிகமாக வெளியிடக்கூடிய யோகமும் வருகிற வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும் யோகம் இந்த வாரம். அரசியலை பொறுத்தவரை சாதகம் சூரியன் மிக பலமாக இருப்பதனால் வெற்றிக்குரிய வாரம் இந்த வாரம். மாணவ கண்மணிகள் புதன் வக்ரமாக மூன்றில் இருப்பதனால் முயற்சியிலே வேகம், கல்வியிலே ஆர்வம் என்று எவ்விதத்திலும் பெற்றோர்களிடம் மனம் கோணாதவாறு நீங்கள் உங்களுடைய செயல்களை காட்டுவீர்கள். அவர்களிடம் அன்பையும் பெறுவீர்கள், நீங்களும் அன்பை காட்டுவீர்கள். எனவே இந்த வாரம் நன்மையே. இதுவே ரிஷபராசி அன்பர்களுக்கான இவ்வார கோச்சார பலன். இனி உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்குரிய தாராபலம் கொண்ட சிறுநாட்கள் எவை என்பதை காணலாம். நலம் பெறுக, வளம் பெறுக.